அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அ. சந்தோஷினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வானராங்குடி, திருவையாறு ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். நான் இப்பொழுது நான் ஊஞ்சலாட போகிறேன் என்ற கதையை கூற வந்துள்ளேன். நான் மட்டும் இந்த கதையை படித்தால் நல்லா இருக்காது. நான் உங்களுக்கும் கூற வந்துள்ளேன். ஒரு ஊரில் ஒரு யானை இருந்துச்சாம். அதுக்கு ஊஞ்சல் ஆட ரொம்ப பிடிக்குமாம். அது ஊஞ்சல் ஆடுறதுக்கு மரம் தேடி இருந்துச்சாம். அப்போ எல்லா மரமும் ரொம்ப உயரமாக இருந்துச்சாம். அதுக்கப்புறம் ஒரு மரம் மட்டும் சின்னதாக இருந்துச்சாம். அந்த மரத்தில் போய் அந்த மரத்தை போய் பார்த்து, அந்த மரத்தை மட்டும் கரெக்டாக இருக்குமான்னு பார்த்துட்டு கயிறு தேடிச்சாம். கயிறும் கிடச்சி, ஐ, கயிறு கிடச்சிருச்சே அப்படின்னு ஜாலியாக போய் பலகையும் தேடினுச்சாம். பலகையும் கிடச்சிருச்சாம். பலகையை வச்சு கயிறை வந்து கட்டினுச்சாம். கட்டினதுக்கப்புறம் ஊஞ்சல் ஆடினுச்சாம். நான் ஊஞ்சல் ஆடுகிறேன், நான் ஊஞ்சல் ஆடுகிறேன், ஜாலியாக ஊஞ்சல் ஆடினுச்சாம். நீங்களும் ஊஞ்சல் கட்டியிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டுச்சாம். நன்றி, வணக்கம்.